marudhanayagam. இப்போது இந்த படத்தை பற்றின ஒரு சீன் கூட ஆடியன்ஸ் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. marudhanayagam அப்படிங்கிற பேரை கூட பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா ரசிகர்கள் அவ்வளோவா கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் அப்படி கேள்விப்பட்டாங்க அப்படின்னா அது வந்து உலகநாயகன் Kamalhaasan மூலமாக தான். ஸோ அவருடைய கனவு படமான அந்த மருதநாயகத்தை பற்றி தமிழ்நாட்டு ஆடியன்ஸுக்கு, ஏன் இந்தியா முழுக்க எல்லா ஆடியன்ஸுக்கும் தெரியும், இது கமலோட ட்ரீம் ப்ராஜெக்ட்டு, இதுக்காக kamal எவ்வளவோ நஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்னு. இந்த படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் மெத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக பூஜை போட்டார். இங்கிலாந்து ராணி எலிசபெத் அவர்களை கூட்டி வந்து இந்த படத்துக்கு வந்து பூஜை போட்டார். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் வெகு வேகமாக பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்கும்போது நம்ம இந்தியா நடத்திய அணுகுண்டு சோதனை, அப்துல் கலாம் ஐயா தலைமையில் நடந்த பொக்ரான் அணுகுண்டு சோதனையால் கடுப்பான அமெரிக்கா இந்தியா மேலே பொருளாதார தடை ஒப்பந்தம் விதிக்க இந்த மருதநாயகத்துக்கு வர வேண்டிய ஃபண்டு அப்படியே லாக் ஆயிடுச்சான். ஸோ அது அப்போதையும் அப்படியே நின்னது, இப்போ வரைக்கும் எடுக்க முடியவே இல்லை. கமலும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வயது எழுபதானதால் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவ்வளோ எனர்ஜியோட அவ்வளோ வேகத்தோட இப்போ அந்த படம் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை ஏஐயில் சாத்தியமாகலாம். ஆனால் இப்படி marudhanayagam marudhanayagam எல்லாரும் கமலான இந்த ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட் பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் kamal இன்னொரு ட்ரீம் ப்ராஜெக்டை வந்து தவற விட்டுட்டார். தவற விட்டுட்டார்னு அவரை சொல்கிறத விட அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி விட்டுருச்சு அப்படிங்கிறதா உண்மை. என்ன படம்னா marmayogi. தசாவதாரம் அப்படிங்கிற ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப புத்துணர்ச்சியோட உற்சாகத்தோட kamal நடிக்கிறதா இயக்கிறதா இருந்த படம் தான் இந்த marmayogi. முழுக்க முழுக்க பீரியட் படம். இந்த படத்தில் கமலுக்கு ஜோடியா அசின், ஸ்ரேயா, த்ரிஷா, பசுபதி, இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட்டு. பசுபதி ஜோடி கிடையாது, ஆனால் மற்ற நட்சத்திரமாகவும் அவர் இருந்தார். இன்னும் பல நட்சத்திரங்கள் உள்ளே வந்தாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பட தயாரிப்பு நிறுவனம் பிரமிட் சாய்மீரா நிறுவனம் பார்த்தீங்கன்னா அவங்க தயாரித்த வெளியிட்ட சில படங்கள் கடும் தோல்வியை சந்திக்க marmayogi படத்தை வந்து இப்போதைக்கு எடுக்க வேணாம் அப்படின்னு அப்படியே ட்ராப் பண்ணிட்டாங்க. இதை பற்றி நம்ம கமலின் உதவி இயக்குனரும் தூங்காவனம் கடாரம் கொண்டான் படங்களின் வெற்றி இயக்குனருமான நம்ம ராஜேஷ் எம் செல்வா வந்து ரொம்ப கவலையோடு சொல்லியிருந்தாரு. நான் சார்கிட்ட வேலை பார்க்கும்போது marmayogi படு மும்மரமாக போயிட்டு இருந்துச்சு. இத்தனையும் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஒர்க் பண்ணும்போது நிறையா ரிசர்ச் ஒர்க்கை கற்றுக்கலாம், அவ்வளோ மெனக்கெடுவார். குறிப்பாக ஆறாம் நூற்றாண்டில் என்ன மாதிரியான எழுத்துக்கள் இருந்துச்சு, அது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டில் எப்படி இருந்துச்சு, இது மாதிரிலாம் ரொம்ப மெனக்கெடுவார். நாங்களும் அவ்வளோ உழைச்சோம். ஆனால் திடீர்னு ஒரு நாளில் ஷூட்டிங் போகலாம் அப்படிங்கிற நிலமையில இருக்கும்போது அந்த படம் ட்ராப்பு அப்படின்னு தகவல் இருந்துச்சு. எங்களால் வந்து உண்மையாகவே ஜீரணிக்கவே முடியல. ஸோ அதுதான் marudhanayagam அப்படிங்கிற கோல்டை பற்றி கவலைப்பட்டுட்டு marmayogi அப்படிங்கிற டைமண்டை வந்து விட்டுட்டோமே அப்படின்னு ரசிகர்கள் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். கமலோட ட்ரீம் ப்ராஜெக்ட் marudhanayagam நடக்கலை, பொன்னியின் செல்வன் நடக்கலை, தோ இப்போ மர்ம யோகியும் நடக்கலை. ஏற்கனவே kamal சொல்லியிருந்த வாம மார்க்கம் அதுவும் இப்போ வரைக்கும் கிடப்பில் தான் இருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், ஃப்யூச்சரில் ஏஐ மூலம் அந்த படங்கள்லாம் சாத்தியமாகுமா, சாத்தியமாக்குவாரா kamal அப்படிங்கிறத.